நமக்கும் ஏசப்பா அந்தந்த வேலையில வந்து என்ன பண்றாரு? நமக்கு சிக்கன் சிக்கன் சாப்பிடுவீங்களா? என்ன கறி மீன் எல்லாம் சாப்பிடுறோமா? அப்ப ஏசப்பா வந்து நமக்கு எல்லாமே வந்து இலவசமா கொடுக்குறாரு. அப்ப நாம அதை பெற்றுக்கிறோம். ஆ, இப்ப இந்த அங்கிள் சொல்லுவாங்க, அதை கேளுங்க.
நான் சொல்ற வசனத்தை திரும்பி சொல்லுங்க. கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம்.
நல்லா சவுண்டாக சொல்லுங்க. சூப்பர்.
கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். யார் கர்த்தர் சொல்லு?
ஸோ கேட்டு கரெக்டு தான் யாருங்க?
ஏசப்பா. ஏசப்பா தான் கர்த்தரை.
ஆ.
அவருக்கு பயப்படணும், சரியா? பயப்படுதுன்னா அப்படி நடக்கிறது இல்லை. சர்ச்சுக்கு போகணும், சண்டே கிளாஸ் அட்டன் பண்ணணும், பைபிள் வாசிக்கணும், ஜெபம் பண்ணணும், கெட்ட வார்த்தை பேசக்கூடாது, அம்மா அப்பா கீழ்ப்படியணும், பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது, அடுத்தவங்களை அடிக்கக்கூடாது, இதெல்லாம் வந்து செய்யணும். நம்ம என்ன பண்ணணும்? நல்லவராக இருப்போம், நம்ம பிரெயின் நல்லா வேலை செய்யும், எதிர்காலம் நல்லா இருக்கும். புரியுதா? ஏசப்பா தேடும் போது அவனுக்கு ஞானத்தை கொடுப்பாரு. ஞானத்தின் ஆரம்பம் அவர் தான். அவருக்கு அவருக்கு பய கர்த்தருக்கு பயந்தாவே ஞானத்தின் ஆரம்பம். சரியா? நீங்கள் என்ன படிக்கிறீங்க? இப்போ என்ன முடிச்சு என்ன போக போறீங்க?
இல்ல.